வணக்கம் நண்பர்களே, புத்தகங்களின் வழியே உங்களுடன் நான். வாருங்கள், இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இன்னைக்கான பதிவில் ஒரு அற்புதமான புத்தகத்தை உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனந்த் நீலகண்டன் அவர்கள் எழுதிய அசுரன் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை தான் இன்னைக்கான பதிவில் நம்ம கேட்க போகிறோம். இந்த புத்தகத்தில் முடிவுன்னு ஆரம்பித்து தொடக்கம்னு முடிகிற ஒரு 65 தலைப்புகள் இருக்குது. ஒவ்வொரு தலைப்பாக நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம். இன்னைக்கான பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் புத்தக வாசிப்புகள், கதைகள் இந்த மாதிரியான பதிவுகள் எல்லாம் பதிவிட்டுட்டு வரேன். அதெல்லாம் கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அந்த வீடியோக்களை பற்றிய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமாயணம் இது நாடறிந்த கதை. நம் நாட்டிலுள்ள ஒவ்வொரு வீடும் அறிந்த கதை. கடவுளின் அவதாரமான ராமன் அரக்கனான ராவணனை வதம் செய்த இக்கதையை ஒவ்வொரு இந்தியனும் அறிவான். ஆனால் வரலாற்றில் எப்போதும் நிகழ்வது போல வெற்றியாளர்களின் கண்ணோட்டத்தில் அவர்களுக்கு சாதகமாக திரித்து எழுதப்பட்ட ஒரு கதை அது. அக்கதை வெற்றியாளர்களால் எழுதப்பட்டதால் அந்த வடிவமே நிலைத்து நின்று விட்டதில் எந்த ஒரு வியப்பும் இல்லை. தோற்கடிக்கப்பட்டவர்களின் வீரக்கதை அமுக்கப்பட்டு விட்டது. நம்மிடம் கூறுவதற்கு ராவணனிடமும் அவனது மக்களிடமும் வேறு ஒரு கதை இருந்தால் ஆயிரக்கணக்கான வருடங்களாக நான் வில்லனாக சித்தரிக்கப்பட்டு வந்துள்ளேன். எனது இறப்பு இந்நாட்டின் மூலை முடுக்குகளிலெல்லாம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏன்? என் மக்களுக்காக நான் தேவர்களின் கடவுளை எதிர்த்தேன் என்பதனாலா? அல்லது தேவர்களின் ஆட்சியின் கீழ் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த சாதிய சமுதாயத்தின் நுகத்தடியில் இருந்து ஒரு இனத்தை விடுவித்தேன் என்பதனாலா? நீங்கள் இதுவரை வெற்றியாளர்களின் கதையான ராமாயணத்தை கேட்டு வந்திருக்கிறீர்கள். இப்போது ராவணநாயத்தை கேளுங்கள். இது அசுர இனத்தைச் சேர்ந்த ராவணனாகிய எனது கதை. இது வீழ்த்தப்பட்டவர்களின் வீர கதை. அசுரன் வீழ்த்தப்பட்டவர்களின் வீர கதை. ராவணன் மற்றும் அவனது இனத்தாரின் கதை. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். முடிவு. இது ராவணன் சொல்றது மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்படியே நான் வாசிக்க வாசிக்க கேட்டுட்டே வாங்க. நாளைய தினம் எனது இறுதிச் சடங்கு நடைபெறப் போகிறது. ஒரு சொறிபிடித்த நாயைப் போல நான் புதைக்கப்படுவேனா? அல்லது ஒரு பேரரசனுக்கு, அதாவது ஒரு முன்னாள் பேரரசனுக்குரிய இறுதிச் சடங்கு எனக்கு கிடைக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது பற்றி எனக்கு கவலை இல்லை. நரிகள் உரசி சென்ற சத்தம் எனக்கு கேட்கிறது. அவை எனது நண்பர்களையும் குடும்பத்தினரையும் உண்ணுவதில் மும்முரமாக இருக்கின்றன. என் பாதங்களின் மீது ஏதோ ஒன்று வேகமாக ஏறிச் சென்றது. என்னதது? என் தலையை உயர்த்தி பார்க்கும் அளவுக்கு இப்போது என்னிடம் வலிமை இல்லை. பெருச்சாளிகள், பெரிய கருமையான முடிகள் நிரம்பிய எலிகள், மூட மனிதர்கள் ஒருவரை ஒருவர் கொன்று குவித்த பிறகு போர்க்களங்களை இவை வெற்றி கொள்கின்றன. கடந்த 11 நாட்களாக கிடைத்து வந்திருந்த விருந்தை போலவே இன்றும் அவற்றுக்கு ஒரு நல்ல விருந்து காத்திருக்கிறது.
எதிரிகள் மற்றும் எங்களுடைய அழுகிக் கொண்டிருக்கும் சதை, சீழ், இரத்தம், சிறுநீர், மரணம் ஆகியவற்றின் துர்நாற்றம் குடலை புரட்டுவதாக இருக்கிறது. ஆனால் அது ஒரு பொருட்டல்ல. இப்போது எதுவுமே ஒரு பொருட்டல்ல. நான் விரைவில் மடிந்து விடுவேன். வலிதான் சித்திரவதைப்படுத்துவதாக உள்ளது. அவனது அம்பு எனது அடிவயிற்றை பதம் பார்த்து விட்டது. மரணத்தைக் கண்டு நான் பயப்படவில்லை. மரணம் குறித்து கொஞ்ச காலமாகவே நான் சிந்தித்து வந்துள்ளேன். கடந்த சில நாட்களில் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். எனது சகோதரன் கடலின் ஆழத்தில் எங்கோ மடிந்து கிடக்கிறான். சுறாக்களுக்கு அவனது உடல் நல்ல விருந்தாக ஆயிருக்கும். இறந்து போன என் மகன் மேகநாதனின் உடலுக்கு நேற்றுதான் நான் தீ மூட்டினேன். அது நேற்றுதானா அல்லது அதற்கு முந்தைய நாளா? நேரம் பற்றிய உணர்வு முழுவதையும் நான் இழந்துவிட்டேன். பல விஷயங்கள் குறித்த பிரக்ஞை என்னிடமிருந்து மாயமாய் மறைந்துவிட்டது. பிரபஞ்சத்தின் ஆழத்தில் தனிமையில் ஒரு விண்மீன் தகதகத்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் ஆட்கொள்கின்ற, எல்லாவற்றையும் அளிக்கின்ற சிவபெருமானின் மூன்றாவது கண்ணை போல அது எரிந்து கொண்டிருக்கிறது. நான் நேசிக்கும் என் இலங்கை அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முன்பு ஓர் அருமையான தீவாக இருந்த அதில் அணைந்து கொண்டிருக்கும் தகல்களை இன்னும் என்னால் காண முடிகிறது. எனது தலைநகரமான திரிகோட்டா உலகின் தலைச்சிறந்த நகரமாக இருந்தது. அந்த குரங்கு மனிதன் இங்கு வந்து அதற்கு நெருப்பு மூட்டுவதற்கு முந்தைய நிலை அது. திரிகோட்டா பல நாட்களாக எரிந்தது. கடைகளும் வீடுகளும் மாளிகைகளும் எரிந்து சாம்பலாயின. ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் அந்த தீயில் வெந்து மடிந்தனர். ஆனால் எங்கள் நகரை நாங்கள் மறுசீரமைத்தோம். திரிகோட்டாவை மீண்டும் கட்டி எழுப்பும் பணியில் ஊனமற்ற ஒவ்வொரு மனிதனும் பங்கு கொண்டான். பிறகு அந்த குரங்கு மனிதன் மீண்டும் தனது தலைவர்களோடு வந்து எல்லாவற்றையும் அழித்தான். அனுமன் தான் இதை செய்தான். அந்த குரங்கு மனிதன் தான் எங்களுக்கு மரணத்தையும் அழிவையும் வீழ்ச்சியையும் கொண்டு வந்தான். நான் அதிலேயே உழன்று கொண்டிருக்க விரும்பவில்லை. என் மகன் அவனை பிடித்த போதே நான் அவனை கொன்றிருக்க வேண்டும். என்னுடைய தம்பியின் கூற்றுக்கு நான் செவிமடுத்தேன். அவன் எனக்கு எதிரியாக சதித்திட்டம் தீட்டிவிட்டான். ஆனால் தேச துரோகமும் நம்பிக்கை துரோகமும் அசுரர்களுக்கு புதிதல்ல. நான் சூதுவாது அறியாதவனாக இருந்துவிட்டேன். என்னுடைய சகோதரர்களும் எனது மக்களும் எப்போதும் என் மீது அன்பு செலுத்துவார்கள் என்று நான் முட்டாள்தனமாக நம்பினேன். நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாவேன் என்று நான் ஒருபோதும் கற்பனை செய்ததில்லை. அதை நினைத்தால் இப்போது எனக்கு சிரிப்புதான் வருகிறது. ஆனால் ஒருவரது குடல் நாளங்கள் அவரை சுற்றி மலர் வளையங்களைப் போல பரவி கிடக்கும் போது சிரிப்பது அவ்வளவு சுலபமல்ல. மகிழ்ச்சி ஒளி எனது நகரத்திலிருந்து என்னை நோக்கி மிதந்து வருகிறது. என் எதிரி தனது வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறான். குரங்கு மனிதர்கள் திரிகோட்டாவை மும்பரமாக சூறையாடி கொண்டிருப்பார்கள். எனது கோவில்கள் கொள்ளையடிக்கப்படும். தானிய களஞ்சியங்கள் தீயிட்டு கொளுத்தப்படும். மருத்துவமனைகளும் பள்ளிகளும் எரிக்கப்படும். வெற்றி கொண்டாட்டங்கள் அப்படித்தான் இருக்கும். வெற்றி தேவதை என் பக்கத்தில் இருந்தபோது இதையும் இதைவிட மோசமானவற்றையும் தேவர்களின் கிராமங்கள் பலவற்றுக்கு நாங்கள் செய்திருக்கிறோம்.
சில அசிங்கமான குரங்குகள் இப்போது எனது அந்தப்புரத்திற்குள் நுழைந்திருக்க வேண்டும். மோசமாக ஏதேனும் நிகழ்வதற்கு முன்பாக செங்குத்து பாறைகளிலிருந்து கீழே குதிப்பதற்கான அறிவு என் அரசிக்கு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போது என்னால் எதையும் கட்டுப்படுத்த முடியாது. மரணத்தின் வெப்ப சுவாசத்தை என் முகத்தில் என்னால் உணர முடிகிறது. நரிகள் வந்துவிட்டன. என் உடலின் எந்த பாகத்தை அவை முதலில் உண்ணும்? எனது குடல் நாளங்களைத்தான் அவை முதலில் உட்கொள்ளும் என்று நினைக்கிறேன். ஏனெனில் அவற்றிலிருந்து இன்னும் ரத்தம் கசிந்து கொண்டிருக்கிறது. என் மார்பு கவசத்தின் ஒரு பகுதி ஒருவேளை ஒரு நரியின் தொண்டையில் மாட்டி அதற்கு மூச்சு திணறலை ஏற்படுத்திவிட்டால் அந்த எண்ணம் எனக்கு சிரிப்பு மூட்டுகிறது. ஒரு நரி எனது கன்னத்தில் தன் பற்களை பதித்து அதிலிருந்து ஒரு சதை துண்டை கிழித்தெடுக்கிறது. அவ்வளவுதான், இந்த பந்தயத்திலும் நான் தோர்த்துவிட்டேன். அவை எனது முகத்தில் இருந்து துவங்கியுள்ளன. எலிகள் எனது கால் விரல்களை மென்று கொண்டிருக்கின்றன. ராவணனான நான் வெகு தூரம் வந்து விட்டிருக்கின்றேன். நரிகளுடனான இந்த யுத்தத்தை தவிர சண்டையிடுவதற்கு இப்போது எனக்கு எதுவும் இல்லை. நாளைக்கு தெருக்களின் வழியாக ஒரு ஊர்வலம் நடைபெறும். முன்பு நான் என் ராஜ ரதத்தில் வேகமாக வலம் வந்த அதே வீதிகளில் என்னுடைய தலையை ஒரு கம்பத்தில் உயர்த்தி கட்டி நாளைக்கு ஊர்வலமாக எடுத்து வருவார்கள். இந்த காட்சியை காண எனது மக்கள் திகிலோடும் குரூர மகிழ்ச்சியோடும் கூட்டமாக வருவார்கள். என் மக்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அது ஒரு பெரிய திருவிழாவாகவே இருக்கும். நான் அடிபட்டு கீழே விழுந்த பிறகு ராமன் ஏன் என் அருகே வந்து என் முன்னே நின்றான் என்பது மட்டும் எனக்கு புரியவில்லை. அவன் அங்கு நின்ற விதம் என் மீது தனது ஆசீர்வாதங்களை பொழிவது போல இருந்தது. உலகிலேயே மிக அதிகமாக கற்றறிந்த மனிதன் நான் தான் என்றும், நான் ஒரு மிகச்சிறந்த அரசன் என்றும், ஆட்சி என்னும் கலையை பற்றி மற்றவர்களால் என்னிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவன் தனது சகோதரனிடம் கூறினான். எனக்கு வந்த சிரிப்பை நான் மிகவும் சிரமப்பட்டு அடக்கினேன். என் சாம்ராஜ்யத்தை என்னை சுற்றி சின்ன பின்னமாக சீரழிந்து கிடக்கும் அளவுக்கு நான் ஆட்சி புரிந்தேன். எரிந்து கொண்டிருக்கும் எனது வீரர்களின் உயிரற்ற உடல்களில் இருந்து வருகின்ற நெடியை என்னால் நுகர முடிகிறது. என் மகன் மேகநாதனின் குளிர்ந்த உயிரற்ற உடலை இப்போது கூட என் கைகளால் என்னால் உணர முடிகிறது. கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த திரிகோட்டாவின் மூச்சு திணறடிக்கும் காற்று என் உணர்வுகளையும் திக்குமுக்காடச் செய்தது. ராமனிடமிருந்தும் லட்சுமணனிடமிருந்தும் அந்த குரங்கு மனிதர்களிடமிருந்தும் என் மக்களை என்னால் காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் இவனோ நான் ஒரு மாபெரும் அரசன் என்று கூறிக்கொண்டிருக்கிறான். இதிலுள்ள வேடிக்கையை என்னால் பாராட்டாமல் இருக்க முடியாது. என் எதிரியை பார்த்து நான் சிரிக்க விரும்பினேன். தலைகள் கொய்யப்பட்டும் விரல்கள் துண்டிக்கப்பட்டும் உயிரற்றும் என்னை சுற்றி சிதறி கிடந்த என்னை நம்பியே வந்த முட்டாள்களைக் கண்டு நான் சிரிக்க விரும்பினேன். அனைத்து மனிதர்களிடமிருந்தும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்ற கனவுகளுடன் நான் என் ராஜ்யத்தை கட்டி எழுப்பியிருந்தேன். அந்த கனவை நினைத்து இப்போது நான் சிரிக்க விரும்பினேன். அது சிரிக்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஆனால் ஒரு பேரரசன் போயும் போயும் இப்படியா இறக்க வேண்டும்? எலிகளும் நரிகளும் என்னை குதறத் தொடங்கிய வேகத்திலேயே திடீரென்று அங்கிருந்து வேக வேகமாக ஓட்டமெடுத்தன.
இருண்ட இரவை விட இருட்டாக இருந்த ஒரு நிழல் என் மீது விழுந்தது. சுருள் முடியுடன் இருந்த ஓர் இருண்ட தலை என் கண்ணுக்கு தென்பட்டு கொண்டிருந்த அந்த ஒற்றை நட்சத்திரத்தை என் பார்வையிலிருந்து மறைத்தது. அது மரணக் கடவுளான காலனா? அவன் என்னை கூட்டிச் செல்வதற்காக வந்திருக்கிறானா? என் கண்களை அகல திறப்பதற்கு நான் போராடினேன். ஆனால் காய்ந்து போன ரத்தம் என் கண்ணிமைகளை ஒட்டிக்கொள்ளச் செய்தது. என் தலையை கொய்து அதை ஒரு பரிசு கோப்பையாக எடுத்துச் செல்வதற்காக வந்துள்ள ராமனின் கீழ்நிலை சேவகர்களில் யாரேனும் ஒருவனா அவன்? நான் அவனது முகத்தை பார்க்க விரும்பினேன். எனது இறுதி கணங்களில் எவ்விதமான தடுமாற்றமும் பயமும் இன்றி நான் அவனது கண்களுக்குள் ஊடுருவி பார்க்க விரும்பினேன். என் மீது படிந்திருந்த அந்த நிழல், தலை மற்றும் சுருள் முடி குறித்து ஏதோ ஒன்று என் கடந்த காலத்தை எனக்கு நினைவுபடுத்துகிறது. எனக்கு அவனை தெரியுமா? அவன் என்னை நோக்கி குனிந்து என் முகத்தை பார்க்கிறான். ஆ, இது பத்ரன், என் நண்பன், எனக்கு எஞ்சியிருந்த ஒரே நண்பன். ஆனால் அவனை என்னுடைய நண்பன் என்று இனியும் என்னால் அழைக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. துவக்கத்தில் அவன் எனது காலாட்படை வீரர்களில் ஒருவனாக இருந்தான். எனது வேலைக்காரனாக இருந்தான். பிறகு வழியில் அவன் எங்கோ தொலைந்து போனான். அவன் என் வாழ்விற்குள் வருவதும் போவதுமாக இருந்தான். சில சமயங்களில் பல வருடங்களாக அவன் காணாமல் போனான். ஒரு படைக்கு நான் தலைமை வகித்த போது எனது தனிப்பட்ட முகாமிற்கு வந்து போவதற்கு பத்ரனுக்கு அனுமதி இருந்தது. எனது அந்த படை ஒரு புரட்சி படையை விட திருடர்களின் கும்பல் ஒன்றை அதிகமாக ஒத்திருந்தது என்று கூறலாம். பிறகு நான் ஒரு சிறிய தீவிற்கு அரசனான போது எனது தனிப்பட்ட அறைக்குள் வந்து போவதற்கு அவனுக்கு அனுமதி இருந்தது. இறுதியில் நான் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த போது எனது படுக்கை அறைக்கு அவன் வந்து போனான். அதைவிட அதிகமாக என் சகோதரர்களிடமிருந்தும் என் மனைவியிடமிருந்தும் என் காதலியிடமிருந்தும் என் மக்களிடமிருந்தும் ஏன் என்னிடமிருந்தும் கூட நான் மறைத்து வைத்திருக்கும் எனது இதயத்தின் இருண்ட மூலைக்குள் அவனால் நுழைய முடிந்தது. பத்ரன் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறான்? ஆனால் இது குறித்து நான் ஏன் ஆச்சரியப்படுகிறேன்? நிழல்களில் வளைய வருகின்ற இவனை போன்ற மக்களுக்கான இடம் இதுதானே. அவன் தேம்புவது என் காதுகளில் விழுகிறது. பத்ரன் உணர்ச்சி வசப்படுகிறானா? அவன் ஒருபோதும் கோபமாகவோ வருத்தமாகவோ அல்லது மகிழ்ச்சியாகவோ இருந்ததே இல்லை. இப்போதுதான் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு இருந்தது போல அவன் நடந்து கொண்டான். ஆனால் அவனுக்கு உணர்ச்சிகள் ஏதும் கிடையாது என்பதை நான் அறிவேன். அது எனக்கு தெரியும் என்பது பத்ரனுக்கும் தெரியும். பத்ரா, என்னை இங்கிருந்து கூட்டிச் செல், என்னை இங்கிருந்து தூக்கிச் சென்று. நான் வலிமை குன்றியிருந்தேன். உண்மையில் என் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வெளிவந்தனவா அல்லது என் தொண்டை குழியிலேயே எங்கோ அமைதியாக மடிந்து விட்டனவா என்று கூட எனக்கு தெரியவில்லை. பத்ரன் தன் தலையை அசைத்தான். நான் மிகவும் குளிர்ந்து போயிருந்தேன். என் ஜீவன் என்னை விட்டு போய்க் கொண்டிருந்தது. அப்போது பத்ரன் என் தலையை தன் மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டான். அவனது வியர்வையை என்னால் நுகர முடிந்தது. என் உடலில் ஒவ்வொரு கோணத்திலிருந்தும் வலி என்னை துளைத்தெடுத்தது. அந்த வேதனை தனது விஷ கொடுக்குகளை என் நாளத்துக்குள்ளும் ஊடுருவச் செய்தது. நான் முணங்கினேன். எனது ரத்தம், எனது மக்களின் ரத்தம், எனது கனவுகளின் ரத்தம் மற்றும் எனது வாழ்க்கையின் இரத்தத்தினால் ஈரமாக இருந்த நிலத்தின் மீது பத்ரன் என்னை கிடத்தினான். எல்லாம் முடிந்துவிட்டது. ஒருவித வருத்த உணர்வும் வெறுமையுணர்வும் எனக்குள்ளே ஊற்றெடுத்தன. அரசே, நான் உங்கள் வேலையை பூர்த்தி செய்வேன். நீங்கள் கவலைப்படாதீர்கள். அமைதியுடன் செல்லுங்கள். நம் இனத்திற்காக நான் அதை செய்வேன். என் வழிமுறைகள் வேறாக இருக்கலாம். உங்களுடைய வழிமுறைகளோடு ஒப்பிடுகையில் உன்னதமற்றவையாகவும் இருக்கலாம். முன்பொரு சமயத்தில் நானும் ஒரு போர் வீரனாக இருந்தவன்தான். ஆனால் இப்போது எனக்கு வயதாகிவிட்டது. ஆயுதங்கள் இப்போது என்னை அச்சுறுத்துகின்றன. போரை கண்டு நான் பீதியடைந்துள்ளேன். ஒரு குழந்தையை கூட என்னால் காயப்படுத்த முடியாது. ஆனாலும் என் வழிமுறைகள் மிகவும் கொடுமையானவை. உங்களுக்காகவும் எனக்காகவும் சேதப்பட்டுள்ள நமது இனத்திற்காகவும் நான் பழி வாங்குவேன். நமக்கு செய்துள்ளவற்றுக்கு ராமன் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். என்னை நம்புங்கள். இப்போது அமைதியுடன் செல்லுங்கள். பத்ரன் கூறியவற்றில் பெரும்பான்மையான விஷயங்கள் எனக்கு கேட்கவில்லை. ஆனால் வினோதமாக அவனது வார்த்தைகள் எனக்கு ஆறுதல் அளித்தன. துர்நாற்றம் வீசிக்கொண்டிருந்த அந்த அசுரனிடமிருந்து விலகி என் நினைவு என் குழந்தை பருவத்திற்கு சென்றது. ஓர் ஆயிரம் காட்சிகள் என் மனதிற்குள் வேகமாக படையெடுத்தன. எனது ஆரம்பகால போராட்டங்கள், அன்பு மற்றும் கைவிடுதல் குறித்த ஏக்கங்கள், பிரிவு, சண்டைகள் மற்றும் யுத்தங்கள், இசை மற்றும் கலை இவை அனைத்தும் எந்த குறிப்பிட்ட ஒழுங்குமின்றி என் மனதில் பளிச்சிட்டன. வாழ்க்கையைப் போலவே இவையும் எனக்கு அர்த்தமற்றவையாக இருந்தன. பத்ரன் என் பாதங்களை தொடுவதற்காக கீழே குனிந்ததையும் பிறகு அங்கிருந்து சென்றதையும் நான் உணர்ந்தேன். பத்ரா! என் குடல்களை மீண்டும் என் உடலுக்குள் எடுத்து போட்டு வெளியே தொங்கிக் கொண்டிருக்கும் எனது இடது கண்ணை மீண்டும் அதன் குழிக்குள் பொருத்தி எப்படியோ என் உடலுக்கு மீண்டும் உயிரை கொண்டு வரக்கூடிய ஒரு மருத்துவரிடம் என்னை அழைத்துச் செல்வதற்காக அவன் திரும்பி வந்து என்னை கூட்டிச் செல்ல வேண்டும் என்று நான் விரும்பினேன். பல வருடங்களுக்கு முன்பு பேரரசர் மகாபலி செய்திருந்ததைப் போலவே நானும் சாயத்ரி காட்டிற்குள் தஞ்சம் புகுந்து ஒரு கொரில்லா யுத்தத்தை துவங்க விரும்பினேன். நான் என் வாழ்க்கையை மீண்டும் துவங்க விரும்பினேன். அதே தவறுகளை செய்யவும், அதே மக்களை நேசிக்கவும், அதே எதிரிகளுடன் சண்டையிடவும், அதே நண்பர்களை மீண்டும் நண்பர்களாக பெறவும், அதே மனைவியரை மணம் முடிக்கவும், அதே மகன்களை பெற்றெடுக்கவும் நான் விரும்பினேன். அதே வாழ்க்கையை நான் மீண்டும் வாழ விரும்பினேன். சொர்க்கத்தில் ராமன் எனக்காக ஒதுக்கி வைத்துள்ள ஆசனத்தை நான் விரும்பவில்லை. இந்த அழகிய பூமியை மட்டுமே நான் விரும்பினேன். ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவும் நிகழப்போவதில்லை என்பதை நான் அறிவேன். எனக்கு இப்போது 60 வயதே ஒழிய 16 வயது அல்ல. ஒருவேளை நான் பிழைத்தெழுந்து வந்தால் கிழிந்து போன உடைகளுடனும் உடல் முழுக்க துர்நாற்றத்துடனும் ஏதேனும் ஒரு கோயிலில் ஒரு வயதான அழுக்கான ஒற்றைக்கண் பிச்சைக்காரனாக இருப்பேன். நான் முன்பு எப்படி இருந்தேனோ அதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதொரு வாழ்க்கையாக அது இருக்கும். நான் இப்போது இறக்க விரும்பினேன். இது முடிவுற வேண்டும் என்று நான் விரும்பினேன். எரிந்து கொண்டிருக்கும் நகரங்கள் தம்மை தாமே சமாளித்துக் கொள்ளட்டும். அசுரர்கள் தங்களது சொந்த யுத்தங்களை பார்த்து கொள்ளட்டும். தேவர்களோடு சேர்ந்து வெறுக்கப்படட்டும். நான் எனது குழந்தை பருவத்திற்கு திரும்பிச் சென்று என் வாழ்க்கையை மீண்டும் துவங்குவது மட்டும்தான் எனது ஒரே விருப்பம். நான் முன்பு செய்த ஒவ்வொரு விஷயத்தையும் மீண்டும் செய்ய விரும்புகிறேன்.
இப்படி முடிவுன்னு துவங்குற இந்த தலைப்பில் தொடங்கி துவக்கம்னு முடிகிற இந்த கதையை கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை மறக்காம பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது பாக்கியா வெங்கடேசன். நன்றி.